ஏன்னா நான் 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 இவர் கொடுத்த பட்டம் இந்த உலகத்துக்கே என்ன இவங்க நினச்சுட்டு வேண்டி கிடக்கு அப்படின்னு கிடக்குறது எனக்கு பாருங்க இப்படி போய் யாராவது சொல்லுவாங்களா இந்த மாதிரி ஒரு விதவான நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க இவங்களை யாரு சினிமால சேர்த்து விட்டாங்க கீழ்பாக்கத்துல எல்லாம் சேர்த்து இவங்க ரெண்டு பேருக்கு அசைலத்துல சேர வேண்டியவங்களை சினிமாவில் சேர்த்து விட்டாங்களே கூட மாதிரி நாசர் கேரக்டர் அந்த பாய் வந்து தற்கொலை பண்ணி பேனு தீக்குச்சியை வச்சிருப்பாரு இந்த அம்மா திறந்து காட்டுவாங்க ஐயா சாரி தாய்மார்கள் கோச்சுக்கோ அந்த ஐயா திறந்து காட்டுறாரு நான் என்ன அப்பா இல்லைன்றதுனால தண்ணி போட ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க அப்படின்னா இல்லையே இல்லையா நான் இந்த இந்த கதையெல்லாம் விடாதீங்க பாம்பின் கால் பாம்பறியம் அப்படின்ட்டு நான் அவர் கொஞ்சமா சிரிச்சு சரி நான் வேணா அப்புறம் ரொம்ப அப்படின்னாரு லாங்குவேஜுக்கு ஒரு மரியாதை எப்பவுமே உண்டு நான் அரசியல் பேசுறீங்க அனைவருக்கும் அது இப்ப ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டாங்க கமல்ஹாசன் பாஸ்போர்ட் கமல்ஹாசன் தெரிய வச்சாருன்ன அது தனியா விளக்குக்கு விளக்கு பிடிக்க வேண்டியது இல்லை

சொர்க்கத்துல இருக்காருன்னு அவர் இருந்ததே சொர்க்கம்தான் என்கிட்ட சொல்லியிருக்காரு என்கிட்ட அவருக்கு அதான் பாலாஜி கூட சொல்ற அப்படியே சோப் மாதிரி கரைஞ்சு போயின்னு நம்பாரு எங்கிட்டயும் நிறைய வாட்டி சொல்லிருக்காரு அப்படிதான் போனார் அவர் அதான் அவர் சொன்ன வாசனை இன்னும் அப்படியே இருக்கு சோப்பு போயிடுத்து ஏன் மோகனை பொறுத்தவரலாம் அவர் சொன்னது கரெக்ட் தான் தப்பி அந்த வீட்டில் பிறந்துட்டார் தப்பி நான் இந்த வீட்டில் பிறந்துட்டேன் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி போங்க இரண்டு சகோதரர்கள் சந்தித்து கொண்ட கதை தான் இன்று வரை தொடர்ந்து அது நாங்க வந்து பார்த்ததும் பிடிச்சு போயிடுச்சு அப்படின்னு நான் படிச்சதும் பிடிச்சு போயிடுச்சு எனக்கு இது எனக்கு எஸ் வி சேகர் நான் ஒரு டிராமா போட போட்டேன் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு எதுக்கு நீங்க படிச்சு நான் வந்து இது இதுக்கு கொண்டாடுறீங்க நீங்க இனிமே நான் பேச மாட்டேன் துப்பாக்கி தான் பேசும் அப்படின்னதும் துப்பாக்கி பேசிடும் அப்படின்னு எழுதியிருந்தார் அந்த ரைட்டர் இந்த ரைட்டர் எனக்கு வேணுமே ஏன்னா அந்த டான்ஜென்சியல் திங்கிங் இருக்கு தெரியுமா அது வந்து சீங் இட் ஒன்லி இன் த வெஸ்டர்ன் ஹெட்மஸ்பியர் இது சரியாக டிரான்ஸ்லேட் ஆகாத மாதிரி எனக்கு தோணும் சில ஜோக்ஸை சொல்ல முயற்சி பண்ண சில விஷயங்களை காப்பி அடிக்க கூடாது மோகனும் தான் மோகன் மாதிரி எல்லாம் பண்ண முடியாது எனக்கும் ஆசையா இருக்குன்னு வேணால் சொல்லலாம் அப்புறம் வர்ற ரிசல்ட்டை நீங்க தான் எதிர்கொள்ளணும் எனக்கு மோகனை பொறுத்தவரையிலும் டெய்லி பேசுவோங்கிறது வந்து சும்மா கொஞ்சம் மிகை மாதிரி இருக்கும் எந்த ஊரில் இருந்தாலும் டெய்லி பேசும் அவங்க ஒய்ஃபுக்கும் தெரியும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும் யாரோட பேசிகிட்டு இருக்காங்கிறது அவங்க பார்த்த உடனே தெரிஞ்சுடுவாங்க அந்த முகம் அந்த தோரணை ஆற டைம் அதெல்லாம் பார்த்துட்டு சரி இவங்க ரெண்டு பேரும் பேசி இருக்காங்க நம்மலாம் போய் சாப்பிட்டு தூங்கிடலாங்கிற மாதிரி வீட்டில் இருக்கோம் அண்ட் இசை அவருக்கு அன்பு காட்டுறதா பொறாமை காட்டுறதாங்கிற டவுட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம்தான் இருந்தது அப்புறம் இதெல்லாம் எதுக்கு இது கிடைக்கிறத வாங்கிப்போம் யான் பெற்ற இன்பம் வையகம் பெறுவ அதெல்லாம் நான் இன்னும் நீங்கள் பெறாத இன்பம் பலவற்றை நான் பெற்றிருக்கிறேன் அவர் நாங்க எழுதி முடிக்காத கதைகள் பேசி பாதியில விட்ட கதைகள் எல்லாமே வெற்றி பெற வேண்டாம் எடுக்க தைரியம் இல்லையா அதுக்கு நேரம் இல்லையா தெரியாது நாங்களாம் கதை பேசுறத யாராவது நானும் மோகன் அவர்களும் கதை டிஸ்கஷனை யாராவது கேட்டாங்கன்னா இவங்களை யாரு சினிமால சேர்த்து விட்டாங்க கீழ்ப்பாக்கத்துல எல்லாம் சேர்த்து இவங்க ரெண்டு பேரு அசைலத்துல சேர வேண்டியவங்களை சினிமால சேர்த்து விட்டாங்களேங்கிற மாதிரி இருக்கும் ஏன்னா ஒண்ணுமே பேச மாட்டான் ரெண்டு மூணு வார்த்தை வரும் அதுக்கப்புறம் இவன் வந்து என்ன சொல்றான்னா என்ன சொல்றான் அப்படின்பாரு ஒரு வார்த்தை தான் சொல்லியிருப்பாரு ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவான் அவருக்கு தெரியும் அடுத்து எங்க போகும் நானும் வந்து கணக்கிட்டேன் அப்படின்னா என்ன சொன்னதும் புது வண்டி வாங்கி ஒரு கூட்டின் போயிட்டு போட்டுன்றாரு நிறுத்தி பேஷன் அப்படியே பேசலாம் இவர் சிரிப்பு வந்ததுல கண்ணாடி இறக்கி துப்பிட்டாரு கீழே இறங்கி அவர் வண்டியா என் வண்டியான்னு இல்லை அவர் வண்டியா என் வண்டியா என் வண்டிதான் அப்படியே இப்ப சிறுத்த புள்ளி மாதிரி ஆகிட்டாரு கொஞ்சம் சிறப்பு கலர்ல இருந்து வெளியில பூரா வண்டியில் வேகமாக வந்து இருந்ததுல ஈசிஆர் ஈசிஆர் ரவுட் மேலே யார் மேல மேலே பட்டுதோ தெரியாதது வண்டி நாசம் அன்றைக்கு ஆனால் எனக்கு இது வாஸ் ஒர்த்து அந்த டிசாஸ்டர் வாஸ் ஒர்த் இட் பிகாஸ் வீ காட் த கிளைமேக்ஸ் சீன் வேர் அந்த டாசர் கேரக்டர் அந்த பாய் வந்து தற்கொலை பண்ணி பேன்னு தீக்கொச்சியை வச்சிருப்பார் இந்த அம்மா திறந்து காட்டுவாங்க ஐயா சாரி தாய்மார்கள் கோச்சுக்கணும் அந்த ஐயா தொடர்ந்து கேட்டுறாரு அத பார்க்க அத பின்னாடில இருந்து இந்த சீனை கன்சீல் பண்ணி இதை நாங்க ஒண்ணுமே பேசல ஒவ்வொரு வார்த்தை தான் பேசினேன் நான் இப்படி காட்டினேன் புரிஞ்சுட்டாரு அவரு அண்ட் அந்த அது அதுக்கு ஒரு பெரிய நாளடியார் போயம் உண்டு உணர உணரும் உணர்வுடையாரை புணரி புணரும் இன்பம் தெரிய தெரிந்தும் தெரிவில்லாதாரை பெரிய பெரியமாம் நோய் நாம் மோகனோட சேர்ந்ததுக்கான காரணம் முதல் வரி பல பேரோட சேராததுக்கு காரணம் இரண்டாவது வரி இங்க பல பேர் நாள்லாம் வந்து எங்களுக்கு கிடைச்ச சந்தோஷமான நாட்களா தான் நினைச்சிருக்கோம் மோகன் கூட ஸ்பெண்ட் பண்ணது ஏன்னா மோன இந்த மேடைக்காக நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை அது உங்களுக்கு தெரியானது தெரியும் அந்த குவாலிட்டி பர்சன் இருக்கு இல்லையா அது வந்து அவரை எழுதின டிராமாவை விட பெருசு அந்த மாதிரி மனிதனாக இருப்பதும் காழ்ப்பு வன்மம் இது எதுவுமே கிடையாது அவருக்கு நான் இப்போ சொன்னாங்க இல்லையா பணம் கொண்டு போய் வீட்டில் தான் கொடுப்பேன் கிரெடிட் கார்டு இப்போ வச்சுட்டீங்களா இப்போ இல்லை இன்னி வரல கிரெடிட் கார்டு கிடையாது இந்த குடும்பத்துக்கே தேர் நாட் பிளாஸ்டிக் தேர் ரியல் ஸ்டப் அது வந்து இந்த ஆச்சாரிய பத்தி சொல்லியிருந்தாங்க அவர் யாருங்கிறத நான் சொல்லி நான் வந்து என்ன சயின்ஸ்கிரிட் காலேஜ்கெல்லாம் அனுப்பிச்சாங்க படிக்கிறதுக்கு வரல ஆனா கடைசியில ஆச்சானி தான் எனக்கு சான்ஸ்கிரட் ஏன்னா அவர் பேசுற சான்ஸ்கிர்ட் எந்த வித்வானும் எந்த வியாசனும் பேசல அது அவர் தனி மொழி அவர் சான்ஸ்கிரிட் நினைச்சுட்டார் அவர் மாதம் அதை எனக்கு கத்து வேற அது அதை எதனா ரெண்டாவது லைன் சொன்னீங்களே அப்படின்னு கத்து கொடுப்பாரு நானும் அந்த உச்சார எப்படி உச்சரிக்கணுங்கிறத அவருடைய கேட்டு தெரிஞ்சுன்னு இப்ப கரெக்டா இருக்கா அப்படின்னு ரொம்ப பிரமாதம் உங்களுக்கு என்ன உங்களுக்கு எல்லாம் வரும் அப்படின்னு வாழ்த்திட்டு வேற போவார் அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறதும் கஷ்டம் இந்த உலகத்துல நான் சுவாதி முத்தியம்னு படம் பண்ணும்போது எனக்கு ஆச்சாணி தான் ஞாபகம் வரும் அது உலகம் அவங்க கால் தரையில படுதாம ஒரு டவுட் வரும் அப்படியே மிதந்துட்டு இருக்காங்க நம்ம எல்லாம் ஜஸ்ட் பேசிங் பைங்கிற மாதிரி இருந்தோம்

இந்த மாதிரி ஒரு விதவான நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க சோ அந்த மாதிரி மாதிரி அதே இவர் ஜெயராம் மட்டும் பேச முடியாது ஏன்னா இது எல்லாமே ஒரே கூட்டம் அந்த முன்ன பின்ன சீனை பத்தி சொல்லி முன்னாடி பின்னாடின்னு அதுல நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்ணு நீங்க ஒத்துக்கிறீங்களோ அதை விட ஜாஸ்தி நாங்க என்ஜாய் பண்ணோம் உங்களுக்கு எவ்வளவு சர்பிரைஸ் இருந்ததோ அவ்வளவு சர்பரைஸ் எங்களுக்கே இருந்தது ஏன்னா அடுத்த டைலாக்க இவர் என்ன சொல்லுவாரு நான் என்ன சொல்லுவாருனோ யாருக்குமே தெரியாது இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு திடீர்னு அந்த கார்ல சீட்டு திருப்பி வச்சிருந்தாங்க அதுல அவர் நீங்க பின்னாடி எது பின்னாடின்னு ஆரம்பிச்சோம் நானும் பார்த்தோம் ஒருத்தர் அப்படின்னு கண்ணு பளபலத்தது சரி அவ்வளவுதான் முன்னாடி பின்னாடி அது இன்னி வரலும் பேசியிருக்காங்க என்ன கூட இப்ப வந்து அது பின்னாடி ஏறிங்க உடனே முன்னாடி யாருன்னு கேட்பீங்க அப்படிங்க பார்ட்டியில இருந்தா கூட அந்த டைலாக் ஒரு இப்ப அந்த மாதிரி நாங்களாம் இன்னைக்கு ஹாலிவுட்ல டோன்ட் ஆக்ட் கம் ஹியர் டு பிளே அப்படிங்கிறாங்க அந்த பிளே நாங்க நாங்க எல்லாரும் ஜாலியா விளையாடிட்டு இருந்ததோட பலன்தான் நீங்க அனுபவிக்கிறீங்க அது நாங்க அனுபவிச்சு முடிச்சிட்டோம் அது சம்பளத்துக்காகலாம் அப்படி வேலை பார்க்க முடியாது இப்படி அதாவது எங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் அவங்களுக்கு இந்த அந்தஸ்து எங்களுக்கு வேனு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூம் அவங்களுக்கு பாய் டச் அப் பண்றதுக்கு எல்லாம் இருப்பாங்க ஆனா லஞ்ச் டைம்ல உட்கார இடம் இல்லாம எல்லாரும் இப்படி இடுக்கிக்கிட்டு அதுல நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் எல்லாம் கலந்து உட்காந்துருக்கும் அதெல்லாம் பெருசுப்படுத்தாம அது எல்லாரும் ஒன்னா உட்காந்து அந்த இருக்கணும் அந்த கூட இருக்கணுங்கிற அந்த சந்தோஷம் அது சொல்லிக் கொடுத்தும் வராது காசு கொடுத்தும் வராது அந்த கூட்டத்துல நான் இருந்தேங்கிறது தான் எனக்கு பெருமை ஏன்னா நான் மாட்டுக்கு லூசு தனமா இவர் கொடுத்த பட்டம் நெஜம்தான் ஆகன்னு நினைச்சிக்கிட்டு நான் இந்த உலகத்துக்கே நான் என்ன இவங்க கூட எல்லாம் என்ன செய்ற வேண்டி கிடக்கு அப்படின்னு நினைச்சிருந்தேன் என்ன எவ்வளவு இழப்பா இருக்க எனக்கு பாருங்க நான் அதெல்லாம் நம்புறது கிடையாது நான் உலகமே என் கூட இருந்த மாதிரி இருந்தது அதனால அதுல நாயகனாயக போனேன் சொல்லிக்க என்ன வேணா அதாவது எனக்கும் முன்னாடி விண்வெளி நாயகனானது மோகன் தான் என்னை விட்டுட்டு போயிட்டார் அதனால அவர்தான் முதல் நாயகம் எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி போய் தானே ஆகணும் அங்க பாத்துக்கலாம் யாராவது டிராமா பாக்குறதா இருந்தா அங்க என்னடா அது நல்ல காரியம்ன்ற இடத்துல இப்படி பேசுறேன் யாராவது இங்க ஒரு இரநூறு வயசுக்காரர் ஒருத்தர் காட்டுங்க அத பத்தி பேசணும் ஒண்ணு அவரை பத்தி சொல்லணும் நான் மோகனை பத்தி சொல்லும் போது தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாரும் தெரியும் நான் எப்படி பேசுவேன்னு தெரியும் அவர் ஒரு கருத்து சொல்வாரு நாங்கள் பேசுறது வந்து பல சப்ஜெக்ட்ஸ் இருக்கும் இப்போ இவங்க அலையன்ஸை பற்றி சொல்லணும்னா அவங்க பல்லவ மகாராஜா எழுதின அது என்ன மற்ற விலாச பிரகடனம் மற்ற உலாச பிரகடனம் தானே இது இவரு ராஜேந்திர பல்லவன் எழுதின ஒரு சமஸ்கிருத நாடகம் அதையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அவங்க கிரேசி மோகனையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே பல்லவ நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இவர் மயிலாப்பூர் அவர் அந்த பக்கம் மாவலி படுத்துக்கிட்ட ஸோ ரெண்டு பேருமே என்னை பொறுத்தவரையிலும் முக்கியமான ரைட்டர்ஸ் அந்த மாதிரி நாங்கள் பப்பு வெவ்வேறு சப்ஜெக்ட் பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய நாத்தியத்தை இறை மறுப்பை அவர் ஏற்றுக்கொண்ட விதம் வந்து எனக்கு அவர் மேல ஏற்படுத்தி ஏற்படுத்திக்கிட்டார் வணக்கத்திற்குரிய நம்பிக்கை அது அப்படித்தான் நாங்க நண்பர்களானோம் என்னுடைய எந்த நற்குணமோ துர்குணமோ அவரை பாதிச்சது கிடையாது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஐ கம் வித் அதை எடுத்துக்குவார் அது மாதிரி அதே மாதிரிதான் அவர் வந்து தன்னுடைய கருத்தை திணிக்க மாட்டாரு இவர் அப்படி இல்லை மோகன் அப்படி இல்லை இவங்க போடுவாங்க எங்களோட மோகன் அப்படி இல்லை அது அது என்ன கருத்து கேட்பாம அப்படின்னு கேப்பாரு நானும் மோகனை கேட்டது அப்படிதான் இது ரெண்டு பேரும் அறிவும் வளர்ந்ததே தவிர மழுங்கவே இல்ல அதற்கு அப்படி ஒரு சாலைக்கல் இதுல யார் கல் யார் கத்தின்னு எங்களுக்கே தெரியாது எப்ப உரசிச்சுன்னு கூட தெரியாது எங்களுக்கு ஆனா ஷார்ப்பா இருந்ததுக்கான காரணம் இந்த மாதிரி நட்புகள் தான் இந்த புத்தகத்தை போட வேண்டியது ரொம்ப முக்கியம் இனிமே வேசாலாம் வருவாங்களா தெரியாது இந்த மாதிரி இருக்கிறது தான் இத நம்ம தான் கடமையா எடுத்து செய்யணும் அது பண்ணியே ஆகணும் அப்படி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க அந்த மாதிரி ஒருத்தர் பயிற்சிகாரத்தை நம்ம போய் தேடி ஊர் ஊரா தேடி இது பண்ணலன்னா தமிழ்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன முஞ்சணும் இது நம்ம கடமை இது நம்ம சொல்லிக்கிறதுக்கு இது மட்டும் தான் சான்று காட்டக்கூடாது சாம்பல் எல்லாம் சான்று இதுதான் நாளைக்கு நானும் எழுதுவேன் நீங்க பப்ளிஷ் பண்றது கரெக்ட் பத்து நாடம் போடட்டும் இன்னும் நான் உங்ககிட்ட சொன்னேன் இன்னைக்கு ரெண்டு இளைஞர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க நீங்க இன்னும் நிறைய இளைஞர்களை சேர்த்துங்க அப்படின்னா அதை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க இன்னும் நிறைய பேர் உங்க நாடகத்தை போடட்டும் அதை போய் நீங்க பாருங்க சோ பார்த்தா இல்லையா அவங்க நாடகத்தை அந்த மாதிரி நீங்க பாருங்க இட் இஸ் அர்ச்சுவஸ் சைக்கிள் விச் யூ மஸ்ட் கண்டினியூ அது பண்ணியே ஆகணும் நான் வந்து சண்முனாட்சி மாதிரி நான் இந்த மேடையில சண்முனாட்சி கூட வந்திருக்கேன் பாலச்சந்திர சார் கூட வந்திருக்கேன் மோகன் கூட வந்திருக்கேன் மோகனுக்காக வந்திருக்கேன் இந்த இடத்துல எனக்கு நிறைய நினைவுகள் இருக்கு அவரு நாங்கள் அந்த மிருதங்க வாசிக்கிறது நினைத்தாலே நீக்கம் பண்றது அங்க நின்னு நிப்பாரு ரஜினி இதெல்லாம் அப்படியே எனக்கு அந்த காட்சி ஞாபகம் இருக்கு பாலச்சந்திர சுத்தி சுத்தி நகம் கடிச்சு துப்பின்னே இருப்பாரு அவர் இல்லாம கொஞ்சம் நகம் வளர்றதுக்கு ஏதாவது மருந்து பார்க்கணும் அவருக்கு நகமே இல்லை இன்னைக்கு வராமல் போயிட போதுன்னு நாங்கள் நாங்க இருக்கின்ற அடிச்சு நினைப்போம் இது ரொம்ப ஹாப்பியா நான் வந்த அக்கேஷன் தனியா என்ன யாராவது மீட் பண்ணியிருந்தாங்க இது வேற கூப்பிட்டுருக்காங்க இன்னைக்கு அது வேற போகணுங்கிற சலிப்பெல்லாம் எனக்கு இருக்காது இந்த விழாவை பொறுத்தவரை அதான் அவங்களுக்கு தெரியும் இதுக்கு மேல அங்க வேற போனோம் அப்படின்னு அங்க போறதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இங்க வந்துட்டேன் நான் இவங்க எல்லாருமே அதுக்காகத்தான் வந்துருக்கோம் அது வந்து இட்ஸ் இட்ஸ் அ பிரசன்ஸ் அவரு சொல்லாம் கூட சொன்னா அது வேற இது மாதிரி இருக்கு இட்ஸ் பிரசன்ஸ் அவர் அது அந்த பிரசன்ஸ் நீங்கவே நீங்க அது நான் எனக்கு என்னமோ ஒரு சீன் காமெடி சீனோ அல்லது வேற படத்துல பாக்குற காமெடி சீனோ வந்தா நான் மோகனோட பேசிப்பேன் மனசுக்குள்ள பதிலும் வரும் இது இட்ஸ் குட் திங் ஐ பார்ட் ஆஃப் குட் பப்ளிகேஷன் விச் இஸ் ஹேப்னிங் டுடே நிறைய பண்ணுங்க நூத்தி இருபது வந்து உங்களுக்கு தெரியாது சினிமா கம்பெனி நடத்துற என்ன கேளுங்க நான் சொல்றேன் நாப்பத்தஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கேன் எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு தெரியும் ஏவிஎம் கேளுங்க எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நடத்திட்டு இருக்காங்க அவங்களுக்கு தெரியும் அதுவும் புக் பப்ளிகேஷன் படிக்கிற பழக்கம் குறைந்து கொண்டு வரும் காலம் ஆனா கவலையப்படாதுங்க டிஜிட்டலி படிப்பாங்க கண்டிப்பா நடக்க தான் போகுது லாங்குவேஜுக்கு ஒரு மரியாதை எப்பவுமே உண்டு நான் அரசியல் பேசலீங்க எப்பவுமே எப்பவுமே உண்டு அதில் கை வைக்க முடியாது எந்த எந்த டெக்னாலஜி வந்தாலும் லாங்குவேஜ் இருக்கும் அதை அதை செழுமைப்படுத்துவோம் கல்லுல கீத்து கீத்தா எழுதுன மொழி இன்னைக்கு வட்ட வட்டமா டைப்ரைட்டருக்கு தன்னை அசிமுலேட் பண்ணிக்கலையா அந்த மாதிரி நடக்கும் சினிமாவே அதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது எனக்கு என்ன இதெல்லாம் இருந்து அவருக்கு எல்லாம் இருந்து அவர் வரைய ஆரம்பிச்சிருந்தாருன்னா என்னென்னமோ போயிருக்கோம் கேசவர்களுக்கு தெரியும் நாங்கள் அன்பே சிவம் ஷூட்டிங்னு நினைக்கிறேன் அந்த கடைசி சீன் பொழைச்சி போகன்னு சொல்ற சீன் போது மழை வந்துருச்சு நாங்கள் மூணு பேரும் ஒதுக்கி ஷட்டருக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம் அண்டு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இட்ஸ் அ மேக்கிங் ஆஃப் மைண்ட்ஸ் அங்கே நடந்தது வெவ்வேறு வெவ்வேறு துறை எல்லாருமே அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு அண்ட் அவரு தப்பா காசி பண்ணி நான் பார்த்ததே காசி கூட ஒரு ஜோக்கா தான் வரும் உழுந்து சிரிச்சிருவான் என்ன சார் ஐயோ நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க அவர் ஏத்துக்காத ஜோக் வந்து படால் நேரம் வந்துடும் அவருக்கு அதுல யாராவது சம்பந்தப்பட்டு அதுல ஹர்ட் ஆயிடுவாங்கன்னு தெரிஞ்சா நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க சார் இது ஏதோ அப்படிம்பாரு வந்துரு சோ சில விஷயங்கள் சொல்லாம என்ன தெரியல புதிய பர்மேஷன் சொல்றேன் அவருக்கு உடம்பு இல்லாத போது எனக்கு தெரியல நானு அவங்க அப்பா வேற காலமாயிட்டேன் நான் அவரை கூப்பிட்டு அப்ப வாய் கொஞ்சம் குளர்ற மாதிரி இருந்தது நான் என்ன அப்பா இல்லைன்றதுனால தண்ணி விட ஆரம்பிச்சுட்டீங்களா நீங்க அப்படின்னா இல்லையே இல்லையேண்ணா இந்த இந்த கதையெல்லாம் விடாதீங்க பாம்பின் கால் பாம்பரியம் அப்படின்ட்டு நான் அவர் கொஞ்சமா சிரிச்சுட்டு சரி நான் வேணா அப்புறம் ரொம்ப குளர்றத அப்படின்னாரு இந்த பாருங்க எங்கிட்ட டபாக்க முடியாது அப்படின்ட்டு வச்சிட்டேன் அப்புறம் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு நீ வேணா போய் சொல்லிடு எனக்கு உடம்பு சொல்றேன்னு என்னை வெஞ்சுட்டாருன்னு அது அண்ணன் சொல்ற வார்த்தையே கிடையாது தம்பி சொல்ற வார்த்தை அது பட் அண்ணன் சொன்ன எனக்கு ஒரு அண்ணன் வாய்த்த மாதிரி மோகனுக்கு இப்படி ஒரு தம்பி வாஞ்சிருக்காரு அது அண்ணனை விட்டு தனியா இருக்கிற சோகம் என்னங்கிறது பாலாஜிக்கும் எனக்கும் புரியும் அதையும் சொல்லணும் எல்லாம் சிரிச்சுட்டு போயிட்டா இப்படி கொஞ்சம் நமக்கு மனசுக்கு இதமான விஷயமும் பேசணும் அது கொஞ்சம் கனமா கூட இருக்கும் நன்றி என்னை இந்த விழாவுக்கு அழைத்ததற்கு அதுவும் நல்ல திறமையாளர்கள் இருக்கிற இடத்துல தன்னால வரும் இந்த ஸ்பீச் எல்லாம் நான் எழுதினா வரல

அதை நீங்க அப்படி நினைச்சிடாதீங்க ஏன்னா அந்த கருணை காட்டினதுனாலதான் பாலச்சந்தர் காட்டினதான் தான் இன்னைக்கு நானு ரஜினி சார் ஸ்ரீதேவி சிரஞ்சீவி எல்லாருமே அந்த மாதிரி நீங்களும் கருணை காட்டுங்க நானும் கிரேசி மோகன் ராமாவில் நடிச்சிருக்கேன்னு ஒரு ஐயாயிரம் பேர் சொன்ன என்ன உங்களுக்கு குறை விடுமா ஒரு ஆடிட்டோரியமே உட்காந்து நானும் நடிச்சிருக்கேன் ஆனா இன்னைக்கு பாக்குறேன்னு சொல்லி வந்து பார்த்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அட்லீஸ்ட் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அது மோகன் சந்தோஷப்பட்ட மாதிரிதான் அதனால அவங்களுக்கு இங்க மோகன் எல்லாம் கவலைப்படாதீங்க நான் கே